Hi friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி வந்து நான் என்னோடய 3 விதமான சேவிங்ஸை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே நகை கடனை அடைக்கிறதுக்கான டிப்ஸு, பட்ஜெட் பிளான் எப்படி போடுறது அதெல்லாம் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குற காசு தான் ஒரு நாளைக்கு பெரிய இம்பேக்ட் கொடுக்கும். அப்படி நான் பார்த்து பார்த்து சேவ் பண்ணது தான் இந்த 3 மெத்தடும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேபிட்ஸ்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம கையில் காசு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரவே வராது. நான் சேவ் பண்ண ஆரம்பித்தது ஃபஸ்ட்டு இந்த உண்டியல் மெத்தடு தான். இந்த உண்டியல் வாங்கி 1 மந்த்து தான் ஆகுது. இதுக்கு முன்னாடி நான் டேங்க் உண்டியல் தான் வச்சுருந்தேன். அது வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். போன மாதமும் இந்த மாதமும் 2 மாதத்துக்குள்ள காசு இந்த உண்டியலில் இருக்குது. இப்போவே இந்த உண்டியல் செம்ம வெயிட்டாக இருக்குது. இந்த மந்த் எண்டில் நான் ஓப்பன் பண்ணி இதில் எவ்வளோ இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது இந்த வாளி தான். இதில் வந்து ஸ்வீட் இருந்துச்சு. இது காலியானதும் இதை பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குன்னு இதுக்குள்ளே நான் காசு போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து 1000 ரூபாய்க்கு கோல்டு சீட்டு போட்டிருக்கேன். லோக்கலில் இருக்கிற ஒரு சின்ன கோல்டு ஷாப்பில் தான் போட்டிருக்கேன். அதுக்கான காசு தான் நான் இந்த வாளியில் சேர்த்துட்ருக்கேன். என்னோடய டார்கெட் வந்து ஒரு நாளைக்கு இந்த வாளியில் 50 ரூபா போடணும். மினிமம் ஒரு 20 நாளாச்சும் போடணும், போடுற மாதிரி பார்ப்பேன். கோல்டு சீட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. நான் இதுக்கு முன்னாடி கோல்டு சீட்டு வந்து போட்டதே கிடையாது. நான் வந்து 4 மாதம் தான் கட்டியிருக்கிறேன். மொத்தமாக 20 மாதம் கட்டணும். இன்னும் 16 மாதம் எனக்கு பெண்டிங் இருக்குது. அது முடிஞ்சதும் நான் செய்கூலி சேதாரம் இல்லாமல் அந்த கோல்டு நான் எடுத்துக்கலாம். இப்போவே கோல்டு ரேட் பீக்கில் போயிட்டுருக்கு. ஒரு 1.5 கிராம் 1.75 கிராம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் 20,000 ரூபா கட்டியிருப்பேன். இன்னும் கூட கட்டலாம். எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி கோல்டு லோன் வேறு பே பண்ணிகிட்டு இருக்கேன். லோனெல்லாம் க்ளோஸ் பண்ணதும் ஒரு 1000 ரூபா வேணால் இன்க்ரீஸ் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்ததாக இந்த பாட்டிலில் உள்ள சேவிங்ஸ் தான். இதில் வந்துட்டு 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, பழைய நோட்டு, 1 ரூபா 2 ரூபா காயின்ஸ்லாம் இருக்கும். இந்த சேவிங்ஸ் ஸ்டோரியை சொன்னால் நீங்களாம் சிரிப்பீங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குது. ஆக்சுவலாக அந்த 1 ரூபா 2 ரூபா காயின்லாம் ஒரு பவுலில் போட்டு டிவி கிட்டே எப்போவுமே வச்சுருப்பாங்க. வாசலில் வந்து பாவாலாம் வருவாங்கள்ல, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருப்பாங்க. அதுலேருந்து ஆட்டையை போட்டு நான் எடுத்தது தான் அந்த காயின்ஸ்லாம். இந்த காசுலாம் வந்து நான் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், வெள்ளி காயின் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வாங்கலை, ஏன்னா எல்லா ரேட்டுமே பீக்கில் இருக்குது. கொஞ்சம் ரேட்டு குறையுதான்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆன்லைனில் தான் நான் ஒரு 2 கிராம் சில்வர் காயின் வாங்கினேன். அது வந்து டிஜிட்டலில் தான் இருக்குது. நான் இன்னும் கையில் வாங்கலை. 50 கிராம் வந்து சேர்த்தா தான் நான் அதை வந்து வித்ட்ரா பண்ணி எடுக்க முடியும். ஃபிசிக்கலாக நான் வந்து சில்வர் காயின் இது வரைக்கும் கையில் வாங்கினது கிடையாது. இந்த காசில் தான் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஷாப்புக்கு போய் மேபி வாங்கும் போது நான் அப்டேட் பண்ணுறேன். இது மாதிரி உங்களால் முடிஞ்சது நீங்கள் சேர்த்து கோல்டுலேயோ சில்வர்லேயோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,000 ரூபாவை தாண்டி போயிட்டுருக்கு. என்னோடய மேரேஜ் கிட்டேலாம் கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் இருந்துச்சு. அப்போது அந்த காசு ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப இவ்வளோ கோல்டு ரேட் ஏறி இருக்குது ஏறி இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரிபிளாக இருக்குது.
இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.